அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் குறித்து இன்று முக்கியமான ம- மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த திட்டத்தின் மூலம் வரும் பணத்தில் தங்களது தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றனர். இந்நிலையில் இரண்டு மாத காலத்திற்கு மேலாக தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருந்ததால் பல்வேறு பணிகள் தடைபட்டிருந்தன. தேர்தல் நடத்தை விதிகள் விலக்கிக் கொள்ளப்பட்ட நிலையில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் கூடுதலாக இரண்டரை லட்சம் பேர் இணைக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கும் விரைவில் புதிய ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கப்பட உள்ளன. கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் இதுவரை பணம் கிடைக்காதவர்களுக்கு பணம் வழங்க அரசு திட்டமிட்டுள்ளது. அதே போல புதிய ரேஷன் அட்டை பெற்றவர்களும் புதிதாக திருமணமான பெண்களும் விண்ணப்பித்து பயன்பெறலாம் என கூறப்படுகிறது. இந்த திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்டனர். அதேபோல் இதுவரை விடுபட்ட பெண்களுக்கும் பணம் அனுப்பப்பட முடிவு செய்யப்பட்டு உள்ளது. அதன்படி புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கும் புதிதாக திருமணமான பெண்களுக்கும் விடுபட்ட பெண்களுக்கும் பணம் வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்ட நிலையில் தொண்ணூறு சதவீத மகளிருக்கு உரிமை தொகை சென்று சேர்ந்து விட்டது என்றும், தகுதியான ஒரு சிலர் விடுபட்டு இருந்தால் அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க திமுகவினருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் புதிய பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ள நிலையில் மொத்தம் இரண்டரை லட்சம் பேருக்கு இந்த பணம் வழங்கப்பட உள்ளது. விரைவில் இதற்கான விண்ணப்பங்கள் வழங்கப்பட உள்ளன.